உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த pasumponpandian அப்படின்னு சொல்லி அந்த நாயை நம்ம செருப்பால அடிச்சிட்டோம். நம்ம ஏன் தரக்குறைவா பேசுறோம் அப்படின்னா, அந்த நாயோட வளர்ப்பு அப்படி. நீங்க வளர்ப்புங்கிறப்ப அவங்க அப்பானையும் ஆத்தாலையும் சொல்றான்னு நினைச்சுக்காதீங்க. இப்ப என்னை வழிநடத்தக்கூடிய அண்ணன் சீமானா இருக்கட்டும், சீமானை வழிநடத்தக்கூடிய தலைவர் பிரபாகரனா இருக்கட்டும், எப்படி இருந்தாங்களோ இவர்கள் இப்படி இருந்தாங்க, அதை பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் நோக்கமா இருக்கும். பெண்களை எப்படி மதிக்கணும், இந்த வேலையை எப்படி செய்யணும்னு. இந்த நாய் சொல்லுது. அன்னைக்கு சொன்னா என்ன சொன்னா, ஏண்டா மிருகத்துக்கு கூட தொடர்பு இருக்கவங்களா யாரு இந்த நாய் சொன்னா. சரி, நம்மளும் பார்த்தோம், அதுக்கு வச்சு செஞ்சு விட்டோம். periyar அப்படிதான் வழி நடத்திருப்பார் போல அப்படின்னு அதான் சொன்னோம். உங்க ஆள் இன்னும் கொஞ்ச நாளுக்கு கூட கொஞ்சம் இருந்தாருன்னா அந்த தொடர்பையும் வச்சிருப்பாரா நாயே அப்படின்னு பேசணும். இப்ப இந்த நாய் புதுசா ஒண்ணு சொல்லுது எப்படின்னா, சுடுகாட்டு பிணத்தை கற்பழிச்சவங்களாம். அப்ப எவ்வளவு ஒரு மனித விருப்பு தன்மையில இருப்பான்னு பாத்துங்க. இந்த நாய் மிக மிக மோசமான கிழட்டு நாய். என்னென்ன பேச்சு பேசுது பாரு, வாய்க்கு வந்ததெல்லாம். எவனாவது இப்படி பேசுவானா சொல்லு? எவனாவது இது போல பேச்சு பேசுவானா? இறந்த பிணங்கள் வந்து நம்ம வந்து என்னவா நினைக்கிறோம் அப்படின்னா, அதை வந்து ஒரு தெய்வத்துக்குரிய ஒரு மரியாதை செலுத்தி நம்ம அடக்கம் பண்றோம். அப்படிப்பட்ட அந்த அந்த பிணங்களை கற்பழிக்கிறவன் அப்படின்ட்டு கேவலப்படுத்துறான். இப்படிதான் periyar வழி நடத்திருப்பாங்க. அப்ப பெரியாரோட இயக்கத்தில் இருக்கிற சிந்தனை நான் பாரு, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிதான்டா வாழணும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த நாய், ஒருவனுக்கு ஒருத்தின்னு உங்க periyar வாழ்ந்தாரடா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு உங்க ஐயா கருணாநிதி வாழ்ந்தாரடா, நீ ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தாங்களடா? செருப்பு கழட்டி அடிப்போம். பெரியார்னா ஒருவனுக்கு ஒருத்தி இருந்தாரா? நாகம்மையோட இருந்தாரு. சரி, அதுக்கப்புறம் யாரோட இருந்தாரு? மணியம்மையோட இருந்தாரு. அவர் ரெண்டு பேர்த்தையும் திருமணம் செஞ்சாரு. சரிடா, ரெண்டு பேர்த்தையும் திருமணம் செஞ்சார்ல. நாகம்மை சோத்த கட்டிக்கிட்டு ஆத்துக்கரையில அஜால் குஜாலா இருந்தாரு பெரியாரு. உங்க ஈவரா அவருக்கு கொண்டு போய் கொடுத்தாங்களா இல்லையா? வேஷியோட தொடர்பு இருக்கக்கூடிய பெண்ணுக்கு, பெண்ல இருந்தவருக்கு கொண்டு போய் கொடுத்தாங்களா இல்லையா? பல பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சாரா இல்லையா? ஒரு பெண்ணை வந்து அது என்ன கர்ப்பப்பை மிஷினா, அதனால என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, கர்ப்பப்பைக்காக பேசுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு தரக்குறைவா மரியாதையா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு எதுக்கு, அந்த பொறுப்பு நமக்கு எதுக்கு, நம்ம செஞ்சோமா போனோமான்னு இருக்கணும்னு பச்சையா பேசுற. ஏண்டா இவரெல்லாம் உன் தலைவராடா? சொல்றா தலைவராடா? சரி விடு. இந்த நாய் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, முழுக்க முழுக்க சாதிய நோக்கத்துல வந்துருச்சு. என்னைக்காவது ஒரு இடத்துல அண்ணன் சீமான் நான் இந்த சாதிய சமூகத்தை சேர்ந்தவன், நான் இந்த வேலையை செய்ய போறேன்னு சொன்னாரடா? சொல்றா அறிவுகட்ட நாயை. இந்த நாய்க்கு வன்மம் எப்படி அப்படின்னா, இப்ப இவன் என்ன பண்றான் அப்படின்னா, தென் மாவட்டத்துக்குள்ள அந்த முக்குலத்தர் கலவரத்தை வந்து சீமான் தூண்ட போறாராம். யார் சொன்னா? சீமான் தூண்ட போறா. இந்த நாய் சொல்லுது. ஏதாவது ஒரு இடத்துல நான் இந்த சாதியை சேர்ந்தவன், இந்த சாதியை தூக்கி பிடிச்சிருக்காரடா. ஐயா தேவர் சிலையா இருக்கட்டும், இமானுவேல் சிலையா இருக்கட்டும், அழகுமுத்துக்கோன் சிலையா இருக்கட்டும், யாருடைய சாதி தலைவரா நீங்க பார்க்கக்கூடிய சிலையா இருக்கட்டும், அதுக்கு அனைத்துக்குமே என்னுடைய முன்னர்கள், என்னுடைய பாட்டன், என்னுடைய தாத்தன் தான் பேசியிருக்காரு நாயே.
ஒன்ன போல ஒரு சார்ந்து பேச கிடையாது. அது என்ன சொல்ற அப்படின்னா, முழுக்க முழுக்க இவனுக்கு நாடார்கள் மேல வன்மம். அந்த வன்மத்தை நாய் கக்குது. நான் எல்லா தேவமார்களையும் சொல்றேன், அவங்களாம் வந்து சரியா தான் இருக்காங்க, சக நட்புறவோட தான் இருக்காங்க. இந்த நாய்க்கு என்ன அப்படின்னா, சீமானை வைத்து பேசணும், சீமானை வைத்து வம்புழுக்கணும்னு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த முக்குலத்தர் பிரச்சனை நடந்ததுக்கு காரணம் யாரு அப்படின்னா, வேலுச்சாமி நாடாருங்கிறவர் தான் காரணம் அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. அவர் தான் இந்த, அதாவது நீங்க அங்க இருக்கக்கூடிய இமானுவேல் சேகரனாருக்கும் இவங்களுக்கும் ஐயா பசும்பொனுக்கும் முத்துராமலிங்க தேவர் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் மோட்டிவ் ஏற்பட காரணமே யார் அப்படின்னா வேலுச்சாமி நாடாரு அப்படின்னு புதுசா ஒரு கிளப்ப கிளப்புது இந்த நாய். முடிந்து போன விடயம், கடந்து வந்த அந்த விடயம் எல்லாம் சகோதரத்துவத்தோட நட்புறோட அவன் வைக்கிற கடையில போய் வாங்குறான், இவன் வைக்கிற திருவிழால போய் கலந்துக்கிறான். சக நட்போட இருக்கிற வேலையில இந்த நாய் கிளப்புறதுக்கு நோக்கம் என்ன? சீமானை எதிர்ப்பது மட்டும் நோக்கம் இல்ல, இவனுக்கு சாதிய வன்மம். அதை வந்து இவன் சும்மா அதை போக்குறதுக்காக விடுதலை சிறுத்தைகளுக்கு குரல் கொடுப்பேன், அவருக்கு குரல் கொடுப்பேன்ங்குது. நாயே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியான ஆண்மகனாக இருந்தால் சொல்லு. உங்க அப்பா இருக்கார்ல, சொல்லு, எங்க அப்பா வந்து பசும்பொன்னோட கூட வந்தவர், தேவரோட கூட வந்தவர், அவர் தான் எனக்கு அறிவுரை அப்படின்னு. ஒரு காவிரி நீர் பெற்ற சாக்கடை இந்த பசும்பொன் பாண்டியன். ஏன் அப்படின்னா அவர் முத்துராமலிங்க தேவரோட கூட இருந்து ஆசிரியா இருந்தவர், அவருக்கு தேவர் என்னென்ன வேலை செஞ்சாரு தெரியும். இந்த நாய்க்கு என்ன அப்படின்னா, இவர் கடவுளை கும்பிட கோளாறு மண்ட கசாயமா பேசக்கூடிய ஈர வெங்காயத்தை தான் தலைவன் சொல்றான். அப்ப காவிரி நீர் எங்க இருக்கு, குண்டி கழுவிய நீர் எங்க இருக்கு? இப்படி மக்களால் வந்து கழுவப்பட்ட சாக்கடை தான் இந்த பசும்பொன் பாண்டியன். இதுல வந்து நம்ம பசும்பொன்கிற ஐயாவோட ஊரையே கேவலப்படுத்துற மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏய், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன், இதான் அந்த கேள்வி. நீ என்ன சொன்ன? சீமான அண்ணனை வந்து தரக்குற சீமான் வந்து ஒரு மலையாளி, சீமான் ஒரு தெலுங்க, தெலுங்கல எனக்கு சகோதரன் தான் இருந்தாலும் அவன் தெலுங்கன் அப்படின்னு, சிங்கள எப்படா ஒருத்தன் இத்தனை பேரா இருக்க முடியும்? தெலுங்க, சிங்கள, மலையாளி, பாதி குவாட்ரு, எப்படி குவாட்ரு தெலுங்க, குவாட்ரு மலையாளி. ஏண்டா குடியார நாயே விடிஞ்சா குடிச்சு, இரவானா குடிச்சு, பகலானா குடிச்சு, மதியானா குடிச்சு குடிச்சு மண்டையில வழுக்க விழுந்துச்சு அப்படிங்கிற போல இருக்கக்கூடிய நாய நீ குடியார பாரு, அதனாலதான் உனக்கு குவாட்ரு குவாட்ருன்னு வாயில வருது. இப்படி பல பேரை சொல்லில, இவர் வந்து தெலுங்கனா இருக்காரு, மலையாளியா இருக்காரு, சிங்களனா இருக்காரு சொல்லிட்டு இவ்வளவு நாள் வந்து யாராவது ஒரு லாக்அப் டெத்துக்கு போய் இவர் பணம் கொடுத்திருக்காரா? அஜித் குமாருக்கு மட்டும் கொடுக்க காரணம் என்ன? யாரா அவருடைய சமூகம், அவர் சாதிப்பட்டு. நீ பேசுறீல சரா, உன் வழியாக சாதிப்பட்டுன்னு வச்சுக்கிறா. அப்ப இந்த தெலுங்கு அடிபட்டு போச்சு, இந்த மலையாளி அடிபட்டு போச்சு, இந்த சிங்களமே அடிபட்டு போச்சு. ஏண்டா மொன்ன நாயே எந்த நாடாரா போய் தெலுங்குனாவும் மலையாளியாவும் சிங்களனாவும் இருந்திருக்கான் சொல்றா?
அப்ப நீ சாதி பற்றுல கொண்டுனா அப்ப சீமான் யாரு? தமிழ. ஆக்கப்பூர்வமா தெரியுதுடா சீமான் தமிழன்னு. உனக்கு தெரியுதா தெரியல? நீ வழக்கறிஞரா? மானங்கட்ட நாயே, நீ வழக்கறிஞரா சொல்றா. பைத்தியக்கார பையல. ஏதாவது ஒரு வேளை ஒரு ஆளா இருக்கலாம்டா, இவன் இன்னாரா இருக்கலாம், இல்ல இன்னாரா இருக்கலாம். இன்னாரு இன்னாரு இன்னாருன்ட்டு திரும்ப எப்படா கொண்டு போற? வெக்கமாவே இல்ல. ஏண்டா அந்த அதாவது இன்னைக்கு என் கையில காசு இருக்கு அப்படின்னா நான் கொடுக்க முடியும். ஊர்ல 24 லாக்அப் டெத் நடந்ததெல்லாம் பேசல, அது தவறா தெரியல. அதுல ஒரு லாக்அப் டெத்துக்கு எதுக்காக வந்து பணம் கொடுத்தாரு அப்படின்னு பேசுறியே அறிவு கட்ட நாயே. கொன்னவனை கேள்றா, கொன்னவனை கேளு. மாலை அப்படிம்போம்ல, மாலை மாலை போடுவோம்ல, மாலை கொன்னவனை கேளு. அதை விட்டுட்டு கொன்னு செத்து போன பார்க்க வந்தவனை ஏன் உன் ஆத்தால கூட்டு வந்த, எதுக்கு காசு கொடுத்தேன்னு கேக்குறியே, வெக்கமா இல்ல? சொல்றா, வெக்கமா இல்ல? நான் ஒரு கேள்வி கேக்குறேன்டா, இந்த விஜயலட்சுமி பேச்ச பேசுறீல, சரஸ்வதினா யாரா? சரஸ்வதிக்கும் உனக்கு என்னடா தொடர்பு சொல்றா? நேரடியா கேக்குறடா, சரஸ்வதி யாரு சொல்றா? சரஸ்வதி பாண்டியன், நிக்கிதா பாண்டியன். சரஸ்வதி யாரு? ஏண்டா நிக்கிதான்னு ஒரு பொம்பளை உள்ள வேலை செஞ்சுட்டா அவங்க மேல இருக்க குற்றம் தெரியல, இந்த இது தெரியல. ஆனா நிக்கிதா ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்னால நிக்கிதாவை வந்து சீமான் முடக்கிறாரு நினைச்சா வெக்கமா இல்லடா. டேய், ஒருத்த செத்து போயிருக்காண்டா, அதை பத்தி பேசுவானா? லூசு கூமுட்டை மாதிரி பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? உன்னோட பெரியார் உன்னை ஈர வெங்காயம் பாத்துக்க, பல பெண்களோட இருந்து சொல்லியிருக்கு, கற்பை வேணான்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம எதுக்கு வந்து நம்ம உல்லாசமா இருந்தா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், பொறுப்பு எடுத்துக்கணும், தேவையில்லை, நம்ம என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்துக்கலாம்னு ஐயா சொன்னதா வீரமணி ஐயாவே நொட்டியிருக்காரு. இப்படி பல பேர் சொன்ன இந்த பெரியாரு சொல்லி வளர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூடுதலா நீ என்ன சொல்ல வர, அவர் வழியை பின்பற்றக்கூடிய நீ சொல்ற ஏண்டா மிருகத்தை தொடர்பு கொள்வீங்களா அப்படிங்கிற. அப்ப அவர் அதே போல இருந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வி இருந்ததுல அதுதான்டா கேட்கிறோம். இப்ப புதுசா சொல்ற சுடுகாட்டு பிணத்தோட கற்பழிச்சவங்க அப்படின்னா உங்க தலைவர் இவ்வளவு கேவலமானா இருந்தா சொல்றா. இப்ப எவ்வளவு வந்து ஒரு காஜி தலைவனா இருந்திருப்பான் சொல்லு. அப்ப கேட்கிற கேள்வி நியாயமா இல்லையா? நான் எனக்கு நல்ல விதமா பேசுறேன் அப்படின்னா என்னை வளர்த்தவன், என்னை வழி நடத்துகிறவன் நல்ல விதமா என்னை வளர்த்துறவன் அர்த்தம். நான் அப்படி கேடு கட்டத்தனமா பேசுறேன் அப்படின்னா என்னை வளர்த்தவன் சரின்னு அர்த்தம். இப்ப நான் ஏன் அப்படி கேடு கட்டவனா பேசுறேன்னா, என் எது போற உட்கார்ந்துருக்க நாய் எந்த ஆயுதத்தை எடுக்குதோ அந்த ஆயுதத்தை நான் எடுக்க வேண்டிய சூழல்ல இருக்கு. என்னடா பண்ண முடியும் உன்னால? என்னடா பண்ண முடியும் சொல்றா? என்ன பண்ண முடியும்? நான் கேட்கடா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தீனா இந்த இத்தனை அமைப்பு வச்சிருக்கிறடா, இவ்வளவு இது வச்சிருக்கல, அதெல்லாம் விட்டுட்டு தனிச்சு நின்னு உன் சமூகத்துக்காக நின்னு போராடுறா பாப்போம். நீ போராடுறா பாப்போம். நீ உன் சமூகத்துக்காக நிக்க முடியுமாடா? நிக்க முடியுமா? உன்னோட சாதியவே, அதாவது உன்னோட சமூகம் சார்ந்தவரே காப்பாற்ற முடியாத நீ மக்களுக்காக நிக்கிறேன்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிப்போம். சொல்றா, செருப்பை கழட்டி அடிப்போம். நீ யாரு வந்து பிழைப்புவாதி. யாரு பிழைப்புவாதி சொல்றா? யாரா பிழைப்புவாதி? அதுவும் அப்படி கூட்டம் நடத்துறதுக்கு காசு வாங்குறாங்களாம். காசு வாங்கி வாங்கி சேர்க்கக்கூடியவன் யாரா வந்து காசு வாங்கி இது பண்றா சொல்றா? காசு யார்கிட்ட கேட்கிறோம்? ஒன்ட்ட வந்து கேட்டோமா? நீ நொட்னியா இவ்வளவு கொடுத்தியாது திரள்நிதி. திரள் நிதியில யாரா வாழ்றா? நாங்கள் திரள் நிதியில் வாழ்கிறோம், நீங்கள் திருட்டு நிதியில் வாழ்கிறீர்கள். அந்த திருட்டு நிதி வழியில வந்தவர் தான் உங்க உதயநிதி. அந்த நிதி, இந்த நிதி, இன்ப நிதி, மயிறு நிதி, மட்ட நிதி, உங்க ஒப்பத்தா நிதி அப்படின்னு எல்லா நிதியும். திரள் நிதிக்கும் திருட்டு நிதிக்கும் வித்தியாசம் இருக்குடா. செருப்பை கழட்டி இறுக்கி விடுவோம். மரியாதையா பேசு. ஏதோ கரைச்சிருச்சுன்னு உட்காந்து பேசணும்னு சொல்லி பேசாத. என்ன நீ அப்படி என்னடா உனக்கு ஒரு வன்பம் சொல்றா? சரஸ்வதியோட நீ எப்படி தொடர்புல இருந்த சொல்லு சொல்றா. நான் சொல்லலடா. இப்ப இந்த அம்மா வந்து பகிரமா சொல்லிடுச்சுன்னு சொல்லிடடா. அந்த அந்த அம்மா பேசுறதுக்கு, அதாவது விஜயலட்சுமி அம்மா பேசுறதுக்கு யாரும் உங்க வாயை திறக்க மாட்டாங்க. எல்லா ஓட்டையும் மூடி இருக்காங்க. ஆமா, அதுல முக்கியமான ஓட்டையே உன் வாயை வச்சுதான் மூடி இருக்க. நீ உன் வாயை எடுத்துட்டீங்கன்னா அந்த ஓட்டை பிரியாயிரும், பேசிரும். எடுக்கிறியாரா? தம்பிகளோட முக்கியமான ஓட்டையில வாயை வச்சு மூடி இருக்கல. நீ சொல்றீல இவங்க விஜயலட்சுமி பேச வாயை திறக்க மாட்டாங்க, எல்லா ஓட்டையும் இவங்க மூடி இருக்கணும். அதுல முக்கியமான ஒரு ஓட்டைய நீ வாயை வச்சு மூடி இருக்க. உன் வாயை எடுத்துரு, ஓட்டை பேசும். நீங்க நினைக்கிற தப்பால வாயை தான் வச்சு அரைச்சிருக்கான்னு சொல்ல வந்தேன். ஏண்டா கிருட்டு கபோதி இப்பெல்லாம் நீ பேசலாமாடா? தாய், ஒரு ஆண்மை உள்ள ஒரு மகனா இருந்தா, நேர்மை உள்ள மகனா இருந்தா இந்த வேலையை செய்யலாமா? அதாவது சொல்லுவாங்கல்ல, நல்லதுக்கு பிறந்த கெட்டதுடா நீனு. உங்க அப்பா நல்லவர் தான், இல்லைன்னு சொல்லல. இத பயங்கரமா சொல்றான், எங்க தாத்தாவோட தாத்தா தாண்டா முத முத தலையை எடுத்தாரு அப்படின்னு. நான் மிரட்டுறியா? மிரட்டுறியாடா? அருவா யார் தூக்குனாலும் வெட்டும், யார் வீசினாலும் வெட்டும். இங்க யாரு ஒருத்தனை வெட்டி கொலை பண்றவன் பெரிய ஆள் கிடையாது. இந்த சமூகத்துல நல்லது செஞ்சு நல்லபடியா வாழ்ந்து போறான் பாரு, அடுத்த தலைமுறையை இப்படிதான் வாழணும்னு ஒரு பக்குவப்படுத்துறான் பாரு, அவன் தான் தலைவன், அவன் தான் மனுஷன். உன்னைய மாதிரி அருவா எடுத்தாரு, இதை வெட்டினாரு, தலையை வெட்டினாரு எப்படி சொல்றதெல்லாம் இத சும்மா மிரட்டி பாக்குறியா? இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நல்ல வேலை ஏதாவது இருந்தா, பிழைப்பு இருந்தா போய் செய்ய. வலையொலி நடத்தி தாண்டா பிழைக்கிறோம், இல்லைன்னு சொல்றா. வலையொலி நடத்தி தான் பிழைக்கிறோம். உண்மையாகவும் நேர்மையாகவும் எங்களோட உழைப்பதான் பேசுறோம், உண்மையை பேசுறோம். ஒன்ன போல உட்காந்துட்டு வரலாறு இருக்கு, வரலாறு அதுக்கு வரலாறு இருக்கு, இதுக்கு ஆதாரம் இருக்கு, ஆதாரத்துக்கு பிறந்த மாதிரி பேசக்கூடாது. சரியா? எதுக்கு ஆதாரம்? உங்க அம்மா வந்து இவதான் உங்க அப்பான்னு சொன்னாதான் ஆதாரம், அவங்க சொன்னாதான் ஆதாரம். சரியா? அவங்க சொல்லலைன்னா நீ யாருக்கு பிறந்த அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. வாயை வந்து ரொம்ப வந்து நோண்டக்கூடாது. சரியா? காரி துப்பிடுவோம். சரியா? நீ ஒரு வாந்தி, நீ வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வாந்தி. அதனால தயவு செய்து நான் பேசுறேன் அப்படின்ட்டு யாரும் முகம் சுளிக்க வேணாம். இந்த நாய் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நாங்க மரியாதையா பதில் சொன்னா அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? இவன் எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கான். அதை அவனே சொல்லியிருக்கான், நீ வந்து அருவா எடுத்தினா நான் துவக்க எடுப்பேன், துப்பாக்கி எடுப்பேன். டேய், வார்த்தை ஏறா, வார்த்தைக்கு பதில் சொல்றா. அதனால தயவு செய்து சரியா பயணிக்கணும், சரியா பேசணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.